ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்க இயல் ரெண்டு பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும் படித்தா போதும். சிலப்பதிகாரம் கண்டிப்பாக சிலப்பதிகாரத்துலேருந்து கொஷின் இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. சிலப்பதிகாரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நமக்கு சிக்ஸ்த்தில் பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க. சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தை எழுதுனது யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். இதில் நுழையும் முன் அப்படின்ற இருக்கிறதுல எதுவுமே கிடையாது முக்கியமானது. நெக்ஸ்ட்டு இந்த பாடல் வரிகள் கண்டிப்பாக இது பாடல் வரிகள் மிஸ் பண்ணவே கூடாது. ஒரு கிளான்ஸ் படித்து வச்சுக்கணும். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்றி வங்கன் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலைபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். இந்த சிலப்பதிகாரம் வந்து இயற்கையை வாழ்த்துவதாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எந்த ஆர்டர்னால் திங்கள், ஞாயிறு, மாமழை, பூம்புகார். இதை ஸ்டார்ட் பண்ணி இந்த இதை எல்லாத்தையும் போற்றி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்துள்ளது அப்படின்னு வரும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேஜில் ஒன்றுமே இல்லை. சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தை எழுதுனது இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். இந்த லைன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. சொல்லும் பொருளும்: திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. நூல்வெளி. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இது வந்து நம்ம கூற்று கொடுத்துட்டு சரியா தவறான்ற மாதிரி கேட்பாங்க. இவர் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இளங்கோவடிகள் வந்து எந்த மன்னர் மரபை சார்ந்தவர்னா சேர மன்னர் மரபை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி எது சொல்லுதுன்னா சிலப்பதிகார பதிகம் வந்து கூறுகிறது. இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் காலம் என்னன்னு பார்த்தோன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். இது இதுவே தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம் இதெல்லாம் வரும். ஓல்டு புக்கில் இருக்கும் இது. ஆனால் நமக்கு இங்கே முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க என்று போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் மணிமேகலை வரும். காலம் வந்து ஒரே காலத்தை சார்ந்தது. அதனால் இதை வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. இந்த சிலப்பதிகாரம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா இயற்கையை வாழ்த்தி தான் ஸ்டார்ட் ஆகும். திங்கள், ஞாயிறு, மழை. திங்கள் அப்படின்னா திங்கள், ஞாயிறு, மழை, பூம்புகாரம் வரும் என இயற்கை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது.
கழுத்தில் சூடுவது தார். தார்னா என்ன? மாலை. கழுத்தில் போடுற மாலை தான் தார் அப்படின்னு சொல்கிறாங்க. கணையாழி அப்படின்னா என்ன? அந்த நாலு ஆப்ஷனும் பார்த்துக்கோங்க. இது வந்து பொறுத்துக்களை கூட கேட்கலாம். தார்னா மாலை, கணையாழினா கை விரலில் போடுற மோதிரம், தண்டை அப்படின்னா காலில் போடுறது, மேகலை அப்படின்னா இடுப்பில் போடுறது. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை வெம்மை குட்டல் குடை. பொற்கோட்டு பொன் குட்டல் கோட்டு. கொங்கு குட்டல் அலர் கொங்கலர். அவன் குட்டல் அளிப்போல் அவன் அளிப்போல். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு காணி நிலம். காணி நிலம்னாலே யாருன்னா நம் பாரதியார் தான். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் அப் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். ஒரு வீடுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் இந்த பாடல்களில் பாரதியார் சொல்லியிருப்பார். காணி நிலம் பாரதியார் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறார்? காணி நிலம் வேண்டும் பரா பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள். இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போல நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். இந்த பாடல் வரிகள் ஒன்றும் இதில் முக்கியம் கிடையாது. ஆனால் இந்த இது ஃபஸ்ட் லைன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் பாடினவர் யாருன்னா பாரதியார். சொல்லும் பொருளும். காணி அப்படின்றது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். நூல்வெளி. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இயற்பெயர் அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார், இயற்பெயர் சுப்பிரமணியன். இதுக்கு முன்னாடி இருக்க செய்யுள்ள நம்ம ரெண்டு பேரோட இயற்பெயர் பார்த்துருப்போம். ஒன்று பாரதிதாசன், இன்னொன்று பெருஞ்சித்திரனார். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம், பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். நம்ம ஓனாக படிக்க படிக்க இப்போ இயற்பெயர் வருதா, முன்னாடி என்ன படித்தோன்றது ரீகால் பண்ணி பார்த்துக்கணும். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். இந்த இது கேட்பாங்க. மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர், நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பாடியவர் யாருன்னா பாரதியார். அதே தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். பாரதியாரோட முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தொகுப்புல இருந்தால் இந்த காணி நிலம் அப்படின்ற இந்த பாடல்கள் எடுத்திருக்காங்க.
இவ்வளோதான் இதில் வேறு ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள், நல் கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர், முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி. முத்துச்சுடர் போல நிலா ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். பார்த்தீங்களா, பொறுத்துக மாதிரி கேட்டாங்க. அதனால் பாடல் வரிகளை வந்து எங்கேயுமே நம்ம படிக்காமல் போகக்கூடாது. ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். அதில் வந்து பொறுத்துக்க கேட்பாங்க, இல்லை பாடல் வரிகள் கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். உரைநடை சிறகின் ஓசை. பறவைகள் இடம்பெயர்தலை பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். பறவை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறத வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகளே வலசை போகின்றன. அது எதுக்காக வலசை போகுது அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னா உணவு, உணவுக்காக, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காக இடம்பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் இதை பேஸ் பண்ணி தான் வந்து பறவை இடம்பெயர்கின்றன. அந்த நிலவு, அந்த விண்மீன், புவியீர்ப்பு புலம், கிராவிடேஷனல் ஃபீல்டு இதை வச்சு தான் வந்து பறவைகள் வந்து இடம்பெயர்கின்றன. பொதுவாக அது எப்படி இடம்பெயரும்னா, வடக்கு நார்த்லேருந்து சவுத்து வரும், இல்லைனா வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட் வரும். இந்த மாதிரி தான் இடம்பெறுகின்றன. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை போகின்றன. இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டில் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் டேட்டா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கப்பல் பறவை சிறகு சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை, ஃப்ரிகட் பேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. இதனுடைய வேறு பேர் என்னன்னு பார்த்தோம்னா கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஃப்ரிகட் பேர்டு நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங் தரையிறங்காமல் பறக்கும். நெக்ஸ்ட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் எனும் பாடலை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சத்திமுத்த புலவர் அப்படின்றவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அப்பாடலில் அந்த பாடலில் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் அப்படின்ற அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை பற்றி சொல்லுது. இந்த நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்ற பாடலை எழுதியவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் அப்படின்ற அடிகள் வந்து எழுதுனது யார்? சத்திமுத்த புலவர் தான். இது எதை குறிப்பிடுனா பலவை பறவைகள் வரசை வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன.
ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு இப்போ கூட செங்கால் நாரைகள் வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவையினம் எதுனா சிட்டுக்குருவி தான். ஸோ இதெல்லாம் கதையாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆண் குருவி எப்படி இருக்கும், பெண் குருவி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. இந்த சிட்டுக்குருவி வந்து மூணுலேருந்து ஆறு முட்டை வரைக்கும் போடும். பதினாலு நாள் அடை காக்கும், பதினைந்தாம் நாள் குஞ்சுகள் வெளிவரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து இது இம்பார்ட்டன்ட். துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் எல்லா இடங்களிலும் சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடரில் கூட சிட்டுக்குருவி இருக்குது. நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. சிட்டுக்குருவியோட வாழ்நாள் பார்த்தோன்னா பத்து டு பதிமூன்று வருடங்கள். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு பாடியவர் யார்னா பாரதியார். ஏன் அதனால சொன்னாங்கன்னா, அவர் வந்து சமைக்கிறதுக்காக வச்சிருந்த அரிசியை தன்னோட மனைவி கிட்டேருந்து வாங்கி அந்த குருவிகளுக்கு வந்து போடுவார். அதனால் காக்கை குருவி எங்கள் சாதி போட்டு அவர் பட்னியாக இருப்பார். அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. காக் அது தேவையில்லை. காக்கை குருவி எங்கள் சாதி என்றவர் யார்னா பாரதியார். எல்லாருக்குமே தெரியும் அது. நெக்ஸ்ட்டு இது இம்பார்ட்டன்ட். இந்தியாவின் பறவை மனிதர். உலகத்தின் அப்படின்னு கேட்டு கூட நம்ம கூற்று காரணம்ல கேட்பாங்க. உலகத்தின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலின்னு கொடுத்துட்டு கூற்று ஒன்று சரி, இரண்டு சரி, மூன்று அந்த மாதிரி கேட்பாங்க. நம்ம வந்து தெளிவாக படிச்சுட்டு போகணும். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியிருக்காரு. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ என்று பெயரிட்டுள்ளார். இது இம்பார்ட்டன்ட். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு என்ன பெயர் வச்சிருக்காரு அப்படின்னா, சலீம் அலியோட வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்றது அவரோட வாழ்க்கை வரலாற்று நூல். அவர் ஒரு குவாட் சொல்லியிருப்பார். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொன்னவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. நெக்ஸ்ட் இது இம்பார்ட்டன்ட். ஆர்டிகாலா. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எதுனா ஆர்டிகாலா. எத் எவ்வளோனா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஆர்டிகாலா உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும். பறவைகள் பற்றிய படிப்புக்கு பேர் ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம், வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள், தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும், வழி கூட்டல் தடம், வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுனா துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிகாலா.
பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு பாடியிருப்பார். இன்னொன்று தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயன் அதை பாடியிருப்பார். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஷ் என்று பெயர், வலசை போதல். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் ஒன்று இனப்பெருக்கம், உணவு, தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். இதுக்காக தான் பறவை வந்து வலசை போகிறது. நெக்ஸ்ட்டு கி விரிவானம், கிழவனும் கடலும். இதில் ஒன்றுமே இல்லை, இந்த ஒரு பாக்ஸ் மட்டும்தான் இம்பார்ட்டண்ட். கிழவனும் கடலும், the old man and the sea. இது ஒரு ஆங்கில புதினம். என்ன புதி இது புதினமா என்னன்னு சொல்லி கூட கேட்பாங்க. கிழவனும் கடலும் அப்படின்றது ஒரு ஆங்கில புதினம், தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு படக்கதையாக இங்கே சுருக்கி கொடுத்துருக்காங்க. இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. ஒன்றுமில்லை, the old man and the sea, கிழவனும் கடலும் அப்படின்ற நூல் ஆங்கில புதினத்தோட ஆசிரியர் யாருன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. மூணே பாயிண்ட், the old man and the sea அப்படின்ற ஆங்கில புதினத்தோட ஆசிரியர் யாருன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்த ஸ்டோரியெல்லாம் நமக்கு தேவையில்லை. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இயல் ரெண்டில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு. இப்போ இலக்கணம் பாட்டும் திருக்குறளும் நான் செப்பரேட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன்.